Hello, hi, good morning, காலை வணக்கம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு இன்று ஒரு தகவலில் பெரியவங்களுக்கும் சரி குட்டி குழந்தைங்களும் பார்க்குறாங்கன்றதுனால இன்றைக்கி ஒரு ரெண்டு பேருக்கும் சார்ந்த மாதிரி ஒரு குட்டி கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இன்று ஒரு தகவலில் என்னென்னா வந்து ஒரு விறகு வெட்டி தினமும் வந்து விறகு வெட்டினே அதை எடுத்துகிட்டு போய் சந்தையில் விற்றுட்டு வரும் பணத்தை எடுத்துகிட்டு போய் தான் அவருடைய குடும்பத்தை வந்து நடத்தணும் அப்படின்ற ஒரு வழியில் அவர் விறகை வெட்டி எடுத்துகிட்டு போய் சந்தையில் விற்றுட்டு பணத்தை எடுத்துகிட்டு வரும்போது அவருக்கு ரொம்ப அசதியாக இருந்ததுனால ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு சாலையோரம் ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துடைய நிழலில் அவர் படுத்து உறங்கிக்கின்னு இருந்தார். அப்போ அந்த வழியாக வழிபோக்கர் ஒருத்தர் குடிகாரன் வந்தாங்க. குடிகாரன் வந்தான். வந்தப்போ அவன் என்ன பார்த்தான், ஐயோ பாரு இவன் நம்மளை விட குடிச்சிட்டு வேவாத வெயிலில் இந்த அளவுக்கு படுத்துக்கிட்டு கிடக்குறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு திட்டிக்கிட்டே போயிட்டான். அதன் வழியில் வந்து ஒரு திருடன் வந்து அந் அதே வழியில் அடுத்து அந்த பாதையில் கடந்து போகிறாரு. அவர் வந்து இவர் தூங்குறத பார்த்துட்டு, என்ன இவன் பாரு நம்மளை விட நைட்டு ஃபுல்லாக திருடி இருப்பான் போல், அதான் அசதியில் தூங்கிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு அவன் சொல்லி புலம்பிக்கிட்டே அவன் போயிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு விவசாயி அந்த வழியாக வந்து நெல்லை தலையில் தூக்கிக்கிட்டு நெல்லு கட்டோ புல்லு கட்டோ தூக்கிக்கிட்டு வராரு. வரும்போது அவரை பார்க்குறாரு, ஐயோ நம்ம வேவாத வெயிலில் நம்மளாலே விவசாயி இந்த இடத்துல வேலை செய்ய முடியல, ஆனால் என்ன வேலை செஞ்சாரோ எது செஞ்சாரோ இவ்வளோ அசதியில் படுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து புலம்பிக்கிட்டே போயிடுறாரு. அதுக்கு அப்புறம் அந்த பாதையில் ஒரு வயதான ஒரு மூத்தவர் வராரு. மூத்தவர் வந்து பார்த்துட்டு, என்ன இது இந்த மாதிரியான வந்து வீட்டுக்கு தண்டமாக இருக்கிற தண்டை தீவிட்டிங்களால தான் குடும்பமே வந்து குட்டி நாச குட்டி சவுறாகி நாசமாக போகுது, இதுங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு கேடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் திட்டிகிட்டே அவரும் போயிடுறாரு. ஆனால் எதுக்காக இந்த கதை அப்படின்னாக்கா, ஆனால் அந்த விவசாயி கஷ்டப்பட்டுட்டு விறகு வெட்டி அதை சந்தையில் எடுத்துன்னு போய் விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போனால் தான் குடும்பமே நடக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருடைய பார்வையிலையும் ஒரு அதாவது குடிகாரனாலையும் சரி திருடனாலையும் சரி ஒரு விவசாயிலையும் சரி அவங்கவுங்க பார்க்குற பார்வையில் அது எந்தெந்த சூழ்நிலையிலையோ அந்த மாதிரி தான் வந்து மாறுது. மா அதை போல தாங்க மனுஷங்களுடைய வாழ்க்கையும் பார்க்குற பார்வைகள் எல்லாமே நேரானதாகவும் இருக்காது. அவங்கவுங்க பார்வைக்கு எந்தெந்த நோக்கோ கஷ்டன்றது அந்த விவசாயியோடைய கஷ்டம். ஆனால் ஒவ்வொருத்தருடைய பார்வையில் அவர் குடிகாரனாகவும் அவர் திருடராகவும் அவர் வந்து வேலை வெட்டி இல்லாதவராகவும், ஆனால் விவசாயி வந்து ஒரு நல்ல வார்த்தையை தான் சொல்லியிருக்காரு. அப்போ நல்ல வார்த்தைகள் பல பேர் பார்க்கும்போது ஒருத்தருடைய வார்த்தையிலையாவது ஒரு நல்ல வார்த்தைகள் வருது இல்லைங்களா? அதை நினச்சி நம்ம வந்து சந்தோஷப்படணும். பார்க்குற பார்வை தாங்க ஒரு மனுஷனுக்கு. எதுவுமே வந்து நம்ம பார்வைக்கு எட்டுறது எல்லாமே சரின்னு நம்மளால் எதையுமே சொல்லிட முடியாது. அவங்கவுங்க பார்க்குற பார்வையில் எந்தெந்த எண்ணங்கள் தோன்றுதோ அதை தான் வந்து மனுஷங்களுக்கு மனுஷங்களுடைய மனநிலையும் அப்படி தான் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த சின்ன ஒரு குட்டி கதை. நம்ம சேனலில் இனிமேல் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து ரெகுலராக பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நன்றி, வணக்கம்ப்பா.